வணக்கம். இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலான உறவு சாதாரண இருதரப்பு நட்பை கடந்து வளர்ந்துள்ளது. இது இந்த நூற்றாண்டின் மிக முக்கிய மூலோபாய கூட்டாண்மைகளில் ஒன்றாக விரிவடைந்து வருகிறது. பாதுகாப்பு மற்றும் விமானத்துறையில் ஒரு வரலாற்று திருப்பமாக பிரான்சின் முன்னணி விமான உற்பத்தி நிறுவனமான ஏர்பஸ் மற்றும் இந்தியாவின் டாடா குரூப் இணைந்து செயல்பட உள்ளன. அதன் மூலம் உலகளவில் நம்பகத்தன்மை பெற்ற H125 ஹெலிகாப்டரை இந்தியாவில் தயாரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த ஹெலிகாப்டர் உற்பத்தி நிலையத்தின் அடிக்கல் நாட்டும் நிகழ்வை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோனும் இணைந்து தொடங்கி வைத்துள்ளார்கள். அதிலிருந்தே இந்த திட்டத்தின் அரசியல் மற்றும் மூலோபாய முக்கியத்துவம் என்னவென்பதை புரிந்து கொள்ள முடியும். நிகழ்வில் உரையாற்றிய பிரதமர், உலகிலேயே எவரெஸ்ட் சிகரத்தின் உயரத்தை எட்டி பறந்து தரையிறங்கிய ஒரே ஹெலிகாப்டர் H125 ஆகும். அதே மாதிரியை இந்தியாவில் உற்பத்தி செய்வது தொழில்நுட்ப தன்னிறைவை நோக்கிய பெரிய முன்னேற்றமாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய சக்தியான பிரான்ஸ் தங்களின் மேம்பட்ட மற்றும் உலக சந்தையில் நிலையான இடம்பெற்ற ஹெலிகாப்டர் மாதிரியை இந்தியாவில் தயாரிக்க ஒப்புதல் அளித்திருப்பது இரு நாடுகளின் நம்பிக்கை கூட்டுறவின் வெளிப்படையாக பார்க்கப்படுகிறது. 2026 பிப்ரவரி 17ஆம் தேதி இந்தியாவின் பாதுகாப்பு உற்பத்தி வரலாற்றில் ஒரு முக்கிய நாளாக பதிவு செய்யப்படும் என்று மதிப்பிடப்படுகிறது. கர்நாடக மாநிலத்தின் வேமகலில் அமைக்கப்படும் இந்த அசெம்பிளி யூனிட் ஆரம்ப கட்டத்தில் முழுமையான தொகுப்பு மற்றும் சோதனை வசதிகளுடன் செயல்படும். முழுமையான ஹெலிகாப்டர் அசெம்பிளி என்பது ஒரு சாதாரண உற்பத்தி செயல்முறை அல்ல. அது தொழில்நுட்ப பரிமாற்றம், தரநிலை கட்டுப்பாடு மற்றும் உயர்நிலை விமான பாதுகாப்பு நெறிமுறைகளின் ஒருங்கிணைந்த செயல்பாடாகும். இது எதிர்காலத்தில் முக்கிய கூறுகள் மற்றும் துணை அமைப்புகளையும் இந்தியாவில் தயாரிக்கும் பாதையை திறக்கும். இந்தியாவின் தனியார் துறையில் நிறுவப்படும் முதல் முழுமையான ஹெலிகாப்டர் உற்பத்தி நிலையமாகும் இது. 2027ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் H125 வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆரம்பத்தில் ஆண்டுக்கு 10 ஹெலிகாப்டர்கள் தயாரிக்கும் இலக்குடன் தொடங்கி உற்பத்தி திறனை கட்டாயமாக அதிகரிப்பதே நீண்டகால நோக்கமாகும். உள்நாட்டு தேவையை பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாமல் ஆசியா மற்றும் பிற வளர்ந்து வரும் சந்தைகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான திட்டமும் வகுக்கப்பட்டுள்ளது. உலகின் சிறந்த சிங்கிள் என்ஜின் ஹெலிகாப்டர்களில் ஒன்றாக கருதப்படும் இந்த H125 உலகின் உயரமான சிகரமான மவுண்ட் எவரெஸ்ட் மீது தரையிறங்கிய சாதனையால் சர்வதேச கவனத்தை ஈர்த்தது. அதிக உயரப் பகுதிகள், கடினமான நிலப்பரப்புகள் மற்றும் மாறும் வானிலை சூழ்நிலைகளில் கூட செயல்திறனை நிரூபித்திருப்பது இந்த ஹெலிகாப்டரின் முக்கிய பலமாகும். மீட்பு பணிகள், போக்குவரத்து, சுற்றுலா, எல்லை பாதுகாப்பு மற்றும் சட்ட அமலாக்கம் போன்ற பல துறைகளில் இது பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இதன் இராணுவ பதிப்பான H125M வேரியண்டையும் இந்தியாவில் தயாரிக்கும் சாத்தியம் பரிசீலனையில் உள்ளது. இது ஆயுதப்படைகளின் கண்காணிப்பு மற்றும் தளவாட தேவைகளுக்கு ஆதரவாக இருக்கும். இதுவரை ஹெலிகாப்டர் உற்பத்தியில் பொதுத்துறை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் முன்னிலை வகித்து வந்தது. இப்போது தனியார் துறை இவ்வளவு உயர்தர உற்பத்தியில் நேரடியாக ஈடுபடுவது ஒரு சீரமைப்பு நடவடிக்கையை குறிக்கிறது. இந்த முயற்சி மேக் இன் இந்தியா நோக்கத்தை வலுப்படுத்துவதோடு பாதுகாப்புத் துறையில் இறக்குமதி சார்பை குறைக்கும் முயற்சிக்கும் துணை புரியும்.
1000 கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட முதலீடு மற்றும் ஆயிரக்கணக்கான நேரடி மறைமுக வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்று கணிக்கப்படுகிறது. உலகின் முன்னணி விமான உற்பத்தி நிறுவனங்களில் ஒன்றான ஏர்பஸ் இந்தியாவில் நீண்டகால உற்பத்தி அடித்தளத்தை அமைப்பது உலகளாவிய விநியோகச் சங்கிலியில் இந்தியாவின் நிலையை மேலும் உயர்த்தும். மற்றொரு முன்னணி நிறுவனம் போயிங் என்பதால் உலக விமான உற்பத்தி போட்டியில் இந்தியா முக்கிய தளமாக மாறும் வாய்ப்பு அதிகரிக்கும். ஐரோப்பிய நிறுவனங்கள் தங்கள் உற்பத்தி மையங்களை பன்முகப்படுத்தும் நிலையில் இந்தியா குறைந்த செலவு, திறமையான மனிதவளம் மற்றும் அரசியல் நிலைத்தன்மை ஆகிய காரணங்களால் ஈர்ப்பு தளமாக உருவெடுத்திருக்கிறது. சீனாவை மையமாக கொண்ட உற்பத்தி சார்பை குறைக்க விரும்புகின்றன ஐரோப்பிய நாடுகள். அவற்றிற்கு இந்தியா நம்பகமான மற்றும் ஜனநாயக அடிப்படையிலான மாற்று கூட்டாளியாக தோன்றுகிறது. இந்த திட்டம் வெறும் உற்பத்தி ஒப்பந்தமாக அல்லாமல் தொழில்நுட்ப பரிமாற்றம், திறன் மேம்பாடு மற்றும் உள்ளூர் சப்ளை சங்கிலி வளர்ச்சியை தூண்டும் வாய்ப்பாகும். இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் ஹெலிகாப்டர்கள் நேபாளம், பூட்டான், வங்கதேசம், இலங்கை, மாலத்தீவு போன்ற பிராந்திய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் சாத்தியம் உள்ளது. அடுத்த 20 ஆண்டுகளில் இந்தியாவில் சுமார் 500 ஹெலிகாப்டர்களுக்கு தேவை உருவாகும் என்று ஏர்பஸ் மதிப்பிடுகிறது. ஹெலிகாப்டரின் முக்கிய கூறான ஃபியூசலேஜ் தயாரிக்கும் பொறுப்பு மஹிந்திரா ஏரோஸ்பேஸ் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. இது உள்ளூர் தொழில்துறை சூழலை விரிவுபடுத்தும். தயாரிப்புடன் இணைந்து பராமரிப்பு, பழுது நீக்கம் மற்றும் சேவை மையங்களும் உருவாகுவதால் நீண்டகால தொழில்நுட்ப ஆதரவு அமைப்பு வலுப்பெறும். மொத்தத்தில் இந்த ஹெலிகாப்டர் உற்பத்தி திட்டம் ஒரு தொழில்துறை ஒப்பந்தம் மட்டுமல்ல, அது இந்தியா பிரான்ஸ் உறவின் மூலோபாய ஆழத்தையும் இந்தியாவின் உலக உற்பத்தி வரைபடத்தில் உயர்ந்து வரும் இடத்தையும் பிரதிபலிக்கிறது. இது தொடக்கம் மட்டும்தான். சர்வதேச அளவில் மேலும் பல உயர்தர விமான மற்றும் பாதுகாப்பு நிறுவனங்கள் இந்தியாவை உற்பத்தி மையமாக தேர்வு செய்யும் சூழல் உருவாகும் வாய்ப்பு உள்ளது.